வகுப்பறையில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு செல்போன் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதனால் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட இருந்து செல்போனை பிடுங்கியிருக்காங்க. இதனால் கோபமடைந்த அந்த பெண் பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியரை சரமாரியாக செருப்பால் அடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளத்தில் ரொம்பவே பரவலாக போயிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு வாங்க விரிவாக பார்க்கலாம். கல்லூரி வளாகத்தில் செல்போன் பயன்படுத்திய மாணவியிடம் பேராசிரியை செல்போன் பறிமுதல் செய்ததாக அனைவரின் முன்னிலையிலும் மாணவி ஒருவர் பேராசிரியரை காலணியால் தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் விஜயநகர் நகரில் உள்ள தனியார் கல்லூரியில் செல்போன் கொண்டு வந்த மாணவியை கண்டித்து செல்போனை ஆசிரியர் பிடுங்கி தன்னிடம் வைத்து கொண்டார். இதனால் கோபமடைந்த மாணவி செல்போனை திருப்பி தர வேண்டும் என சொல்லி ஆசிரியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மாணவி ஆசிரியர் இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. அப்போது அந்த போனோட விலை 12,000, நீ எப்படி என் போன் எடுப்பாய் எனும் ஆசிரியரை ஆபாச வார்த்தைகளால் திட்டி செருப்பாலும் அந்த மாணவி அடிச்சிருக்காங்க. மாணவியை அங்கிருந்த ஆசிரியர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். இந்த சம்பவம் கல்லூரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை வீடியோ பதிவு செய்த சிலர் சமூக வலைதளத்திலையும் பதிவு செய்த நிலையில் தற்போது வைரலாகி உள்ளது. இந்த நிலையில் மாணவி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளுக்கு குறைந்தபட்ச ஒழுக்கத்தையாவது கற்றுத்தர வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர் பார்த்தீங்கன்னா கோரிக்கையும் வச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.